உலகத்திலேயே வேறு விஷயம் இல்லை. seeman ஆமக்கறி சாப்பிட்டது தான் மேட்ரு. seeman துப்பாக்கியில் பயிற்சி எடுத்தாரா இல்லை படப்பிடிப்பா, இதுதான் உலகத்திலேயே பெரிய விஷயன்ற மாதிரி கொண்டு போனாங்க. எல்லா விஷயமும் பின்னாடி போயிடுச்சு. அதில் முக்கியமான விஷயம் அந்த புதுக்கோட்டையில் அந்த சமூக ஆர்வலர் கொல்லப்பட்டது.
ஜெகபர் அலி.
நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே திமுக எதிர்கட்சியாக இருந்து அதிமுக ஆட்சி நடந்திருந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிருப்பாங்க. ஆனால் இதில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி சில பேர் எல்லாருமே கண்டிச்சாங்க.
தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கப்படுகிற விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து இவங்க கொடுக்குறாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்டால் நடத்த முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து அவங்க நடத்தணும், அங்க நோக்கி தான் நம்ம வந்து கேள்வி வைக்கணும் அப்படிங்கிறது சொல்றாங்க.
அதான் சொல்கிறேனே, ஒவ்வொரு தடவையும் அதிமுக ஆட்சி இருந்தால் இன்றைக்கி இவருடைய ஸ்டேட்மெண்ட் இவங்க ஸ்டேட்மெண்ட்லாம் வேறு இருக்கும். என்ன செய்கிறாய் பார்த்தாயா, அடிமை அரசு என்ன செய்கிறது, சாதி வாரி கணக்கெடுப்பை கூட நடத்தக்கூட இவர்களுக்கு துப்பில்லை, இதெல்லாம் ஒரு அரசா அப்படின்னு பேசுவாங்க. இவங்க கவர்மெண்ட்டுன்னொன்னே மாற்றி, அப்போ பீகார் கவர்மெண்ட் அமெரிக்காவில் இருக்குதா, தெலுங்கானா கவர்மெண்ட் எங்கே இருக்குது, கர்நாடகா எடுத்து முடிச்சிட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்க, மற்ற பாஜக ஆளுகின்ற மாநில சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க ரெடின்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தானே 10.5% கொடுத்தீங்க பாமகவுக்கு, கோர்ட்டில் போய் குட்டு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, என்ன டேட்டா இருக்குன்னா பழைய டேட்டா எதுக்குங்க, புது டேட்டா எடுங்க, எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ம். ஆமாம்
கோர்ட்டே சொல்லிச்சு. நீங்கள் மக்கள் தொகை இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லிச்சு கோர்ட்டு. அப்புறமா போயிட்டு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு உருட்டியிருந்தா, நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் சமூக நீதி அரசு இல்லை, நீங்கள் எடுத்து தமிழ்நாட்டில் இத்தனை சதவீதம் இப்படி இருக்காங்க, மற்ற மாநிலங்களும் எடுக்கணுன்றதில் உங்கள் கோரிக்கையாக கொண்டு போகணும். உங்கள் கூட இருக்கிற ராகுலுக்கு தெரியாத அவங்களுக்கு தெரிய போகுது. இதெல்லாம் தெரியாமல் ராகுல் கோரிக்கை வைக்கிறாரு. அவருடைய பிரதான கோரிக்கை என்னது? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் தானே.
ஆமாம்.
இந்தியா கூட்டணியுடைய பிரதான இதுவே சாதி வாரி கணக்கெடுப்பு. அதெல்லாம் சொல்லுவாங்களாம். ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது கலா ஆய்வுன்னு போய் சுருங்கிப்பாங்க. அதனால் இப்போ விஜய் போகிறாரு அப்படின்னா ஒவ்வொரு மணி துளியும் ரொம்ப முக்கியம். எங்கே போகணும், எங்கே தங்கணும், எங்கே பேசணும், எந்த கெஸ்ட் ஹவுஸ் தங்கணும், போகிற இடத்துல யாரை பார்க்கணும், இது எல்லாம் கிளியர் கட்டாக பண்ணி விடணும். அதனால் இருக்கலாம். என் திமுகவில் ஏன் துரைமுருகன் டெப்டி சிஎம் ஆகலை, என் திமுகவில் கலைஞருக்கு பிறகு வேறு யாரும் சிஎம் வர முடியல? இங்கே மட்டும் சொல்லலை, மற்ற ஸ்டேட்லேயும் சொல்கிறேன். இவர்னா இவர், இவர் கற்றுது இவருன்னு ஏன் பட்டயம் போட்டு எதாவது எழுதி வச்சிருக்குதா? அதனால் இது ஜனநாயக நாடு, யாருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஒருவேளை நாளைக்கே விஜய் முதல்வர் ஆகிட்டாருன்னா, அவர் பையன் அரசியல் வராருன்னா அவரை நோக்கி சின்ன தளபதினு ஓடுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இது முதலாளித்துவ கட்சிகளில், முதலாளித்துவ நாடுகளில், முதலாளித்துவ அரசியலில் இதெல்லாம் சகஜம்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பரபரப்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் வந்து கலைகிறது அப்படிங்கிற ஒரு தலைப்புல டீட்டெயிலா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து எடுக்காத குறித்து தெளிவாக எழுதியிருக்கிறார் இரண்டு பக்க அறிக்கையா. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது பாசிசமாக பாயாசமா, அங்கே அது பாசிசம்னா இது என்ன பாயாசமான்னு கேட்டார்ல, கிட்டத்தட்ட அதே தொனியில் தான் அந்த அறிக்கை இருக்குது.
ரெண்டு விஷயமா நான் அந்த இதில் பார்க்குறேன். ஒன்று வந்து பெரியாரை பற்றி சீமானுடைய விமர்சனங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போச்சு. அதாவது திராவிட எதிர்ப்புன்றதை தாண்டி பெரியார் எதிர்ப்புன்றது, அந்த பெரியார் எதிர்ப்பை பற்றி அவர் ஒரு தடவை பேசுகிறது, அப்புறம் அதுலேருந்து எக்ஸ்ட்ரீமாக அப்படி இப்படி போகிறது, இதை எல்லாத்தையும் ஆளுங்கட்சி மற்ற அவங்களுடைய சமூக ஊடகங்கள் எல்லாமே அதையே பிரதான பிரச்சனையாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணது.
2 வார காலத்துக்கு மேலே
ப்ளஸ்ஸு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கு அந்த விஷயத்தை, உலகத்திலேயே வேறு விஷயம் இல்லை, சீமான் ஆமக்கறி சாப்பிட்டது தான் மேட்ரு. சீமான் துப்பாக்கியில் பயிற்சி எடுத்தாரா இல்லை படப்பிடிப்பா, இதுதான் உலகத்திலேயே பெரிய விஷயன்ற மாதிரி கொண்டு போனாங்க. எல்லா விஷயமும் பின்னாடி போயிடுச்சு. அதில் முக்கியமான விஷயம் அந்த புதுக்கோட்டையில் அந்த சமூக ஆர்வலர் கொல்லப்பட்டது.
ஜெகபர் அலி.
நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே திமுக எதிர்கட்சியாக இருந்து அதிமுக ஆட்சி நடந்திருந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிருப்பாங்க. ஆனால் இதில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி சில பேர் எல்லாருமே கண்டிச்சாங்க. ஆனால் அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லைன்ற மாதிரி போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அந்த இதை தடுக்கிறாரு, அவரை மிரட்டுறாங்க. கேரளாலேருந்து கனிம வள கொள்ளை அந்த லாரியில் டாக்குமெண்ட் இல்லைன்னு இது பண்ணால் மிரட்டுறாங்கன்னு அவரே வீடியோ போட்டிருக்காரு. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்னும் சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போய், பெரியார் அன்னைக்கு இப்படி சொன்னாரா, பெரியார் இப்படி பேசினாரான்னு இவர் பேச, இவர் பிரபாகரன் கூட இருந்தாரா, இல்லை இவர் சாப்பிட்டது ஆமக்கறியா, இட்லிக்குள்ளே கறி இருந்ததா, இல்லை வேறு எதாவது இருந்ததா, இப்படி தான் பெரிய அந்த மூத்த பத்திரிகையாளர்லாம் உட்காந்துக்கிட்டு இதுதான் பெரிய விஷயம் மாதிரி விவாதிச்சாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் பெரியாரை பற்றி இவர் ஏன் சொல்லல, அது ஒரு தனியாக ஓடிச்சு. விஜய் ஏன் சொல்லவில்லை, அது இதுன்னு. அப்போ கூட நான் சில இதில் சொல்லியிருந்தேன், ஏங்க அவர் சொன்னது வந்து பெரியாரை நாங்கள் வழிகாட்டியாக வச்சுக்கிறோம். எந்த விஷயத்துலனா பெண் விடுதலை, சமூக அந்த மாதிரி சமூக பொறுப்புள்ள விஷயங்கள், இந்த நம்ம மூட பழக்கங்களுக்கு எதிரான அவருடைய அந்த இது எல்லாமே நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர அதை நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பெரியாரை சீமான் விமர்சித்ததுக்கு தீகா ஹோல்சேல் ப்ராப்பர்ட்டி அவங்களே வாய் திறக்கல. அவர் அதை விட்டுட்டு வேங்கை வயல் பற்றி பேசியிருந்தார் Veeramani. Wholesale property with power அப்படின்னு இருக்கிற திமுக அவங்க பெருசாக வாயை திறக்கல. சும்மா ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று லைட்டாக அப்படி இல்லை கேட்கலன்னா தப்பாக ஆயிடுமேன்ட்டு அப்படி இப்படி அப்படி போயிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ ஏன் கேட்கல அப்படின்ட்டு விஜயை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அதுக்கும் சேர்த்து பதில் கொடுக்குற மாதிரி நேற்று அறிக்கையில் இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த தமிழகத்துடைய இந்த சமூக நீதிக்கான ஒரு பெரிய ஐக்கானாக இருக்கின்ற பெரியார் அவர் வந்து அந்த வரிசையில் அவர் சொல்கிற அந்த சமூக நீதி அந்த இதில் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு. அப்போ ரெண்டு பதில். ஒன்று, சீமானுக்கு நாங்கள் பெரியாரை ஏற்றுக்கிறோம், அவர் தான் இதுன்ற சொல்கிற ஒரு மெசேஜ், எல்லாருக்குமான மெசேஜ். அடுத்த இது வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றது. இதை வந்து விஜய் ஒரு இயக்கமாக மாற்றணும். ஏற்கனவே ராகுல் காந்தி இதை ஒரு இது சொல்லிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் சொல்கிறாங்க. இவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம் இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டே அதுக்கு எதிராக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதில் கேட்குறாங்க, தெலுங்கானாலெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, நீங்கள் என்னன்னு.
முடிச்சிட்டாங்க, 50 நாள்ல முடிச்சிருக்காங்க.
அப்போது காங்கிரஸால் முடியுது, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, திருமாவளவன் கேட்குறாரு, எல்லாருமே கேட்குறாங்க. ரவிக்குமார்லாம் கட்டுரையே எழுதிட்டார். அப்போ அவ்வளோ தூரம் இது பண்ணும்பொழுது இவங்க மட்டும் புது புது விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு சம்மந்தமாக. அப்போ இந்த விளக்கங்கள்லாம் வந்து பார்க்கும் பொழுது இவங்க தனி உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்றதான் இப்போ அவர் வந்து சுட்டி காமிக்கிறார். இதை நான் இன்னொன்று எப்படி பார்க்குறேன்னா, ராகுல் கூட விஜய் பேசின அந்த பேச்சுடைய தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன். இப்போ ராகுல் விஜய் பேச்சு, தாவேகாக்கு இவர் செல்வ பெருந்தகை விடுத்த அழைப்பு, அதோடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை கையில் எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அதே ராகுல் கோரிக்கை, இவர் செல்வ பெருந்தகை கோரிக்கை, திருமாவளவன் கோரிக்கையை விஜயும் வைக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ விஜய் வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு வேல்யூ கூடும். இதை வந்து ஒரு இயக்கமாக விஜய் மாற்றும் பொழுது இன்னும் அது வந்து பெரிய ஒரு இயக்கமாக மாறும். இது தேவை, அவசியம். இப்போ அதுக்குள்ளே பூந்துட்டு வேறு வேறு சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன, அது என்ன என்னன்னு சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போங்களேன், அவங்கள யார் தடுக்கிறா, என்ன பிரச்சனை இருக்குது? அதான் மேட்ரு.
தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கப்படுகிற விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து இவங்க கொடுக்குறாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்டால் நடத்த முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து அவங்க நடத்தணும், அங்க நோக்கி தான் நம்ம வந்து கேள்வி வைக்கணும் அப்படிங்கிறது சொல்றாங்க.
அதான் சொல்கிறேனே, ஒவ்வொரு தடவையும் அதிமுக ஆட்சி இருந்தால் இன்றைக்கி இவருடைய ஸ்டேட்மெண்ட், இவங்க ஸ்டேட்மெண்ட்லாம் வேறு இருக்கும். என்ன செய்கிறாய் பார்த்தாயா, அடிமை அரசு என்ன செய்கிறது, சாதி வாரி கணக்கெடுப்பை கூட நடத்தக்கூட இவர்களுக்கு துப்பில்லை, இதெல்லாம் ஒரு அரசா அப்படின்னு பேசுவாங்க. இவங்க கவர்மெண்ட்டுன்னொன்னா மாற்றி, அப்போ பீகார் கவர்மெண்ட் அமெரிக்காவில் இருக்குதா, தெலுங்கானா கவர்மெண்ட் எங்கே இருக்குது, கர்நாடகா எடுத்து முடிச்சிட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்க, மற்ற பாஜக ஆளுகின்ற மாநில சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க ரெடின்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் சமூக நீதிலாம் பேசிக்கிட்டு அது வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும்னா போகாத ஊருக்கு வழி சொல்கிற கதை தான். அதனால் விஜய் வைக்கிற கோரிக்கை ஒரு கரெக்டான கோரிக்கை, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வச்சுருக்காப்புல. உண்மையிலேயே சந்தோஷம் அந்த விஷயத்தில்.
இல்லை, மக்கள் தொகை கலாய்வு எடுக்கிறதுக்கும் கேஸ்ட் கால்குலேஷன் எடுக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட்.
ஏங்க இதுக்குள்ளே 1000 உருட்டுவாங்க, இதெல்லாம் மேட்ரு இல்லைங்க. கல ஆய்வு, மக்கள் தொகை எடுங்களேன், கல ஆய்வே எடுங்களேன். நீங்கள் தானே 10.5% கொடுத்தீங்க பாமகவுக்கு.
ம்.
கோர்ட்டில் போய் குட்டு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, என்ன டேட்டா இருக்குன்னா பழைய டேட்டா, பழைய டேட்டா எதுக்குங்க, புது டேட்டா எடுங்க, எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
கோர்ட்டே சொல்லிச்சு. நீங்கள் மக்கள் தொகை இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லிச்சு கோர்ட்டு. அப்புறமா போயிட்டு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு உருட்டியிருந்தா கல ஆய்வு, கணக்கெடுப்பு, இந்த வார்த்தைகள் விளாட்றதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. கணக்கு அப்போ மற்ற அவங்க பண்ணது என்னது, பீகார் பண்ணுறது என்னது, தெலுங்கானா எடுத்து முடிச்சது என்னது? உங்கள்கிட்ட என்ன டேட்டா இருக்குது, இந்த டேட்டா இருக்குது சார், நாங்கள் நடத்தின கல ஆய்வு, கல ஆய்வில் இந்த டேட்டாஸ் இருக்குது, அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து இவங்க உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் 69க்குள்ளே தான் கொடுக்க போகிறீங்க, தனியாக 69க்கு அப்புறம் 31லேருந்து எடுத்து கொடுக்க போகிறீங்களா? இல்லை இல்லை, 69 தாண்டவும் முடியாது.
இது 69 தாண்டவும் முடியாது.
69க்குள்ளே பல தலைவர்கள், நம்முடைய தலைவர்கள் 69 கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய சாதனை.
மற்ற மாநிலங்கள் கூட 50க்குள்ள தான்.
50 தான். அப்போ 69 கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதில் வந்து 3% உள் ஒதுக்கீடு அருந்ததில் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்துட்டு இந்த இதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது உள்ள உள் ஒதுக்கீடு கொடுக்கறதுல பிரச்சனை இருக்காதுல்ல. யார் யார் எவ்வளோ இருக்காங்க?
இல்ல, இந்த உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எல்லாமே வந்து சட்டமன்ற விதிகளுக்கு உட்பட்டு அதை சட்ட மசோதாவை வந்து கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுல வந்து விளக்கம் கொடுக்கப்படும்.
ஆமாங்க, நான் தான் சொல்கிறேனே, இவங்க வார்த்தைகளை வைத்து விளையாடிட்டு இருப்பாங்க. சட்டமன்றத்துக்கு உட்பட்டு சட்ட விதிகளை பயன்படுத்தி எதன் அடிப்படையில் கொடுப்பீங்க சொல்லுங்கள்? ஒதுக்கீடு கொடுப்பீங்க, எடுக்கணும்ல.
இதுக்குன்னு ஒரு சென்சேஷன் எடுத்துருக்கணும். ம்.
21ல் நம்ம எடுக்கலை, கொரோனா அதுன்னு எடுக்கலை.
ம்.
அதுக்கு பிறகு ஒவ்வொரு மாநிலமும் அது ஏன்னா அதோடு சேர்த்து எடுப்பாங்க, அதோடு சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருந்தது, அப்புறம் எடுக்கலை.
ம்.
பாஜக பொதுவாக இந்த மாதிரி விஷயம் எடுக்காது, ஏன்னா யார் யார் எவ்வளோ இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அப்போது நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் சமூக நீதி அரசு இல்லை, நீங்கள் எடுத்து தமிழ்நாட்டில் இத்தனை சதவீதம் இப்படி இருக்காங்க, மற்ற மாநிலங்களும் எடுக்கணுன்றதில் உங்கள் கோரிக்கையாக கொண்டு போகணும். உங்கள் கூட இருக்கிற ராகுலுக்கு தெரியாத அவங்களுக்கு தெரிய போகுது. இதெல்லாம் தெரியாமல் ராகுல் கோரிக்கை வைக்கிறாரு. அவருடைய பிரதான கோரிக்கை என்னது? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் தானே.
ஆமா.
இந்தியா கூட்டணியுடைய பிரதான இதுவே சாதிவாரி கணக்கெடுப்பு. அதெல்லாம் சொல்லுவாங்களாம். ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது கலா ஆய்வுன்னு போய் சுருங்கிக்குவாங்க.
இப்போ ராகுல் காந்தி என்னுடைய வாழ்நாள் லட்சியமே வந்து இந்தியாவில் சாதிவாரி கணக்கு நடத்தணுங்கிறார்.
உங்க தான் கோர்ட்டே சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்புன்னு. அப்புறம் உங்கள் பார்வை என்ன? நீங்கள் வந்து சட்டமன்றத்தில் சட்டம் போடணுன்னா கூட அதுக்கு ஒரு டேட்டாஸ் உங்கள்கிட்ட இருக்கணும்ல.
ஆமா.
அதுக்கு எந்த அடிப்படையில் எடுப்பீங்க? எவ்வளோதுக்கோ செலவு பண்ணுறீங்களா? இதுக்கு என்ன 500 கோடியில் அவங்க முடித்தாங்க பீகார், 500 கோடியும் கம்மி. நீங்கள் எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அப்போது இவங்களுக்கு அதில் ஏதோ பிரச்சனை, இந்த இதில் வந்து அப்படியே ஒதுங்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ 10.5 கொண்டு வந்தால் ஏதாவது ஓட்டுக்கிட்டு போயிடுமா அது இதுன்னு. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டிங்கன்னா யார் எங்கன்னு தெரிஞ்சிடும், எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அப்போ அவங்களுக்கான உள் ஒதுக்கீடுன்றது ஈஸியாக கொடுத்துட்டு போயிடலாம். இப்போ வன்னியர்கள் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் 10.5க்கும் மேலே இருக்கிறோன்னு, எடுத்துட்டா 9.5 இருக்காங்கன்னா 9.5 கொடுத்துட்டு போக போகிறாங்க. அப்போ இந்த இதுக்கு எதிராக இவர்கள் களமாடிக்கிட்டே வராங்க. அதுக்கு கள ஆய்வு இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்திக்கிட்டு புது புது விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இது எடுக்கிறனால இப்போ ஸ்டாலின் அரசுக்கு என்ன சிக்கல்? இப்போ நீங்கள் சொல்வது போல ஒவ்வொரு பேஸ்ல இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்கும் இவ்வளோ பிரதிநிதித்துவம்னு சொல்லி கொடுத்துடலாம். நிறைய சமூகங்கள் வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் எங்களால் பெற முடியல, இந்த தொகுதியில நாங்கள் நிற்கவே முடியல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்லாம் கூட வர ஆரம்பிக்குது. ஸோ அதன் காரணமாக இவங்க எதுவும் வெயிட் பண்றாங்களா?
இவங்களுக்கு என்னன்னா
இல்லை கேஸ்ட் பாலிடிக்ஸ் வந்து அதிகரிச்சிரும் அப்படிங்கிறனால வெயிட் பண்றாங்க.
காஸ்ட் பாலிடிக்ஸ் இல்லாமல் அரசியல் எங்கெங்க இருக்குது? நேற்று கூட ஒரு அமைச்சர் காந்தி பேசுகிறாரு, அதுவும் பள்ளி ஆண்டு விழாவில் போய் ஜாதி பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் எனக்கு ஓட்டு போட மாட்டான்றாரு. அதே சமூகத்தில் சேர்ந்தவங்களாம் எனக்கு நண்பர்களாக இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஓப்பனாக பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. சும்மா சின்னதாக பொட்டு வச்சதுக்கே கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கண்டிச்சார் ஒரு அமைச்சரை.
ம்.
ஆனால் இன்றைக்கி எனக்கு என்னன்னு பேசிட்டு எனக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் இந்த தமிழகம் பார்த்துட்டு தான் இருக்குது. திருப்பரங்குன்றம் மேட்டர் எடுத்திங்கன்னா இந்த அரசு எப்படி இதை கையாளுதுன்னு கூட்டணியில் இருக்கிற செல்வ பெருந்தகையை வெளுத்து வாங்குறாரு.
இன்னும் பலரும் இதில் வந்து போலீஸ் என்ன பண்ணுது, கூட்டணியில் இருக்கிற சு வெங்கடேசன் பிரித்து மேய்ஞ்சிட்டார். எது எதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க, என்னென்ன பண்ணீங்கன்னு.
அவர் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் செய்த பிழை அப்படிங்கிறத குறிப்பிடுறார்
மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அமெரிக்கா கீழே இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மட்டும் தனியாக இருக்குதா, இல்லை மதுரை பீகார் கவர்மெண்ட்டு கீழே இருக்கா? அப்படி தான் சொல்லுவாங்க, நேரடியாக சொல்லுவாங்க. சுற்றி வளைச்சி யாரோ எங்கேயோன்னுவாங்க. ஆனால் மேட்ரு ஒன்று உண்மை தானே. மாவட்ட ஆட்சியர் யார் உத்தரவு போடணும்? மாவட்ட ஆட்சியருடைய டிபார்ட்மெண்ட் யார் வச்சுருக்கா?
முதல்வர்.
thiruparankundram மேட்ரை பற்றி மேடை சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. இந்த மாதிரி இவங்க அத்துமீறிக்கிட்டு இருக்கிறாங்க, இது வந்து 400-500 ஆண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம், திடீர்னு இவங்க முளைச்சி பண்ணுறாங்கன்னு. எச் ராஜா பேசுகிறாருல, அயோத்தி மாதிரி தமிழ்நாட்டில் இது ஒரு ஐக்கான் அப்படின்றாருல. அப்போ இவங்க அஜெண்டா என்னன்னு தெரியுதுல்ல. ஏன்னா சமூக நீதி அரசு தானே, பெரியாருடைய பேரப்பிள்ளைகள் தானே, இந்த விஷயத்தை சூட்சுமத்தை நுணுக்கமாக பண்ணணும்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வழக்கமாக நடக்கிற இதை வந்து இவங்களுக்கு பயந்து அந்த விழாவை தடுக்கிறீங்க. இங்கே பிரச்சாரம் எப்படி பண்ணுது? பொதுமக்களாக தடுக்கிறாங்க கந்தூரி விழா வேணான்னு. இந்து முன்னணி தடுக்குது. கேட்டால் அவர்கள் ஒரு விரிவான ஒரு சொல்லுவாங்க, மக்கள்னுவாங்க, வாட்ஸ்அப்பில் தகவல் போடுவாங்க, மற்றது பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் கண்காணித்து இது இப்படி போனால் அது மாதிரிலாம் நடக்கும், சில பேர் இந்துக்கள் போர்வையில் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவங்க பொதுமக்கள் கருத்தாக இதை மாற்ற பார்க்குறாங்க, இப்படியே நம்ம அனுமதிச்சோன்னா தமிழ்நாடு ஊபி மாதிரி மற்ற ஸ்டேட் மாதிரி இவங்க அந்த மாத்திரை வேலையை பண்ணுவாங்க. ஏற்கனவே முருகன் வேல் யாத்திரைன்னு போய் போன கவர்மெண்ட்டில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் பெருசாக பண்ண முடியல. இப்போ அந்த வேலையை பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறது கண்டுபிடிச்சி பேசுறது தானே உளவுத்துறை. அப்போது இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டிருக்கலாம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த விவகாரத்தில் எனக்கு என்னன்னு விட்டுட்டு அதை வந்து அந்த விழாவை அனுமதிக்காமல் அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு கோர்ட்டில் வந்து நீதிபதி கேட்டு, இல்லை நாங்கள் வந்து தடுத்துருக்கோம், கந்தூரி மீறி போனவங்களாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அதை ஒரு இஷ்யூவாக மாற்றி கவர்மெண்ட்டே இதை சிக்கலாக்கிக்கிட்டே போகுது. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி மேட்டரில் போராட்டம் நடத்த வந்த சீமானையும் சௌமியா அன்புமணியும் எப்படி கைது பண்ணீங்க?
வள்ளுவர் கூட்டத்தில்
விரட்டி விரட்டி கைது பண்ணீங்கல்ல. இதே பாஜக அதே பிரச்சனையில் மகளிர் அணி பேரணி நடத்துறதுக்கு பண்ணப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? வளர்ச்சி வீடு வீடாக போய் வீட்லேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து ஆட்டுத்தோளம் மாதிரி ஒரு மண்டபம், ஆட்டுத்தோளம் அடைக்கிற மண்டபத்தில் அடைச்சிங்களா இல்லையா? அப்போ இவ்வளோ பண்ண நீங்கள், அப்போது இந்த விவகாரத்தில் 144 போட்டிருக்காங்க. 144 போட்டும் அதை மீறி அவ்வளோ பேரை எப்படி தரல அனுமதிக்கிறீங்க? அப்போ எங்கள் கவர்மெண்ட் என்ன பண்ணுது?
இல்லை, கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்த உடனே தானே இவ்வளோ பேர் வந்து திறந்துட்டாங்க.
அது அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே தடையை மீறி குமிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்தோன்னா கூடுதலாக அனுமதிக்கிறாங்க, எல்லாரும் குமிஞ்சிடுறாங்க. அப்போ இந்த விவகாரத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
புரியுதா? இந்த விவகாரத்தை கோர்ட்டு கொண்டு போகிற அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களே, அது எப்படி? நீங்கள் மாவட்ட ஆட்சியரை வச்சு, மாவட்ட எஸ்பியை வச்சு சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு பேசி அந்த பிரச்சனையை முளையில கிள்ற வேலையை பண்ணணுமா வேணாவா? அரசியல் தலையீடு அங்கே வரவிடாமல் பார்த்துக்கிறது தானே உங்களுடைய வேலை. அதுக்கு தானே கம்யூனல் விங்கு அதெல்லாம் தனியாக இருக்குது உங்களுக்கு உளவுத்துறையில் மற்ற இதில். அப்போ என்ன பண்ணுறீங்க? எங்கே போனீங்க? திடீர்னு வராரு எச் ராஜா எனக்கு என்னன்னு பேசிகிட்டு இருக்காரு, 4 வழக்கு போட்டோம் சார்ன்றீங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற பதிலை பார்க்கும்போது திருப்பரங்குன்றம் விஷயத்தில் வந்து திமுக அரசு கோட்டை விட்டு விட்டதா?
அதெல்லாம் என்ன? நான் மட்டும் சொல்லுங்க, சு வெங்கடேசன் சொல்கிறாருங்க, செல்வ பெருந்தகை சொல்கிறாருங்க, அவங்க கூட்டணியில் இருக்க கட்சி சொல்கிறாங்க, மற்றவர்களும் கண்டிக்கிறாங்க. நீங்கள் சட்டம் ஒழுங்கு சிக்கல் எப்படி ஆகும்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆகும். சின்ன பொறி கிளம்புது, அதை டக்குன்னு தண்ணியை ஊற்றி அடைச்சிட்டிங்கன்னா அந்த பொறி பெருசாக கிளம்பாது. அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு பெருசாக பற்றிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? நீங்கள் ஃபயர் சர்வீஸ் வச்சா கூட ஆகாது. அப்போ இந்த விவகாரத்தில் ஸ்பீடப் பண்ணி ஆரம்பத்தில் இருந்த இந்த இவர் நவாஸ் கனின்னு அவர் வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்தவர். அவர் இதுக்கு வந்து அப்படியே வந்து குதிக்கிறார். அவர் எப்படி அனுமதிக்கிறீங்க? ஆளுங்கட்சி தானே. ஆளுங்கட்சி, உங்கள் கட்சி எம்எல்ஏ எம்பி, உங்களுடைய கூட்டணி எம்பி, அவர் அங்கே போயிட்டு இந்த போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக எரிய தீயில எண்ணெய் ஊற்றுறாரு. கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? இஸ்லாமிய உரிமைக்காக வந்தார். எத்தனை உரிமைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க? அப்போ உங்கள் அஜெண்டா என்ன? புரியுதா? இந்த விவகாரத்தில் அப்படின்னா நவாஸ் கனி பல போராட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கணும், பல இஸ்லாமியர் போராட்டங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயங்களில் கலந்துருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் எம்பி ராமநாதபுரத்துக்கே நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது கேள்விக்குறி. ஏன்னா செகண்ட் டைம் எம்பி, ஏதாவது மக்கள் பிரச்சனையில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா எதுவும் கிடையாது. ஆனால் இதுக்கு மட்டும் அவர் வருவார், அவர் வந்த பிறகு தான் மேட்ரு திரும்புதுன்னு இவர்களுடைய குற்றச்சாட்டு, பொதுவானவருடைய குற்றச்சாட்டு. ஏன் திமுகவே அதான் சொல்லுது, திமுகவுடைய ஐடி விங்களே அதான் போட்டிருக்காங்க. இவர் போனால் பிறகு தாங்க. அவர் என்ன வேறு கட்சியில் இருக்காரா, இல்லை பாஜகவில் இருக்காரா? உங்கள் தோழமை கட்சி தானே, அவரை கூட உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அப்புறம் புக்கு விழா வெளியீட்டு விழாவுக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு திருமாவளவனை கண்ட்ரோல் பண்ண தெரியுதே. இது போனால் எவ்வளோ பெருசாக பற்றிக்குன்றது தெரியாது. அப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும்ல. இது எல்லாம் தான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வச்சு தான் சொல்கிறேன்.
விஜய் அவர்கள் விரைவில் ஒரு மக்கள் சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து தொடர்ந்து சில மாதங்களாகவே அடிபட்டு வருது. இது குறித்து தவெகவில் இருக்கக்கூடிய சிலர்கிட்ட விசாரிக்கும் போது நிச்சயமா வந்து இன்னும் சில மாதங்களில் வந்து தொடங்க போறாருன்னு சொல்றாங்க. எப்போது இந்த மக்கள் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும்?
இன்னும் சில மாதங்கள்லாம் இல்லை, உங்களுக்காக பிரத்யேகமாக சொல்கிறேன். மார்ச் 25க்கு மேலே படப்பிடிப்பு, இது பிப்ரவரி 25க்கு மேலே படப்பிடிப்புலாம் முடிச்சிடுறாரு. மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
மார்ச்ல தொடங்கும்.
மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி மக்களை சந்திக்க போகிறார் நேரடியாக.
இந்த பிளான் என்பது வந்து ஆதவ் போட்டு கொடுத்ததா இல்ல ஜான் ஆரோக்கியசாமி செட் பண்ணதா?
அதை எப்படி சொல்ல முடியும்? ஆதவ் இப்போ தான் வந்திருக்காரு.
ஒருவேளை ஜான் போட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கலாம், இல்லை விஜய்க்கே தோணியிருக்கலாம். ஏன்னா இங்கே வியூக வகுப்பாளர்கள் தான் கம்முனுக்குறாங்களே, அப்படி இருக்கும்போது அவருக்கே கூட தோணியிருக்கலாம். சரி அப்புறம் நம்ம இதை ஏற்பாடு பண்ணுங்கள், போகலாம், படப்பிடிப்பு முடிஞ்சிடுச்சு, நான் ஏற்கனவே அறிவிச்சிருந்தேன், படப்பிடிப்பு முடிந்தவுடன் நேரடி அரசியலுக்கு வந்துடுவேன்னு, அந்த அடிப்படையில் ஒரு சுற்றுப்பயணம் போகலாமே அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். இவங்க அதுக்கேற்ற மாதிரி சொன்னது அடிப்படையில் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். இல்லை ஆதவ் சந்தித்து 1 மணி நேரம் பேசினார்னு சொன்னேன்ல, அந்த 1 மணி நேரத்தில் ஒரு ஐடியா கொடுத்துருக்கலாம். சார் நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க சார், படப்பிடிப்புலாம் டக்குன்னு முடிச்சுட்டு உடனே மார்ச்சில் ஒரு ரவுண்டு இறங்குங்க சார், அதுக்கான நான் சுற்றுப்பயணம் மற்ற இதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், நீங்கள் பண்ணுங்க சார்னு. ஏன்னா ஒரு தலைவர் போகிறதுன்றது வந்து அது ஒரு கரெக்டான ஒரு சுற்றுப்பயணமாக இருக்கணும். நீங்கள் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கிளம்புறாங்கன்னா கிளம்பி வீடு வர வரைக்கும் எங்கெங்கே பார்க்க போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க, எந்த மாவட்டத்தில் பேச போகிறாங்க அப்படின்ற கிளியர் ரூட் மேப்பு எங்கேயும் முறுக்கிக்காமல் கரெக்டான கொண்டு போகிற இதை வந்து செங்கோட்டையன் போடுவார். ஒரு தடவை செங்கோட்டையன்கிட்ட கோச்சிக்கிட்டு அமுச்சு விட்டாங்களாம். பார்த்தா யாரோ போட்டோன்னா இப்படி முறுக்கிச்சு அந்த சுற்றுப்பயணமே.
ஓகே, கொலாப்ஸ் ஆயிடுச்சு ப்ரோக்ராமா.
அது பிடிக்க முடியாது ஜெயலலிதாவுக்கு. நீங்களாம் ஜெயலலிதா கான்வாயில் போனீங்கன்னா அந்த இது தெரியும், ஒரே ஸ்பீச் தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் அது அவங்க பேசுகிற மாதிரியே அந்த ஸ்பீச் இருக்கும். கான்வாயில் போகிறோன்னா அது ஒரு பெரிய பதப்பதைப்பான விஷயம். இப்போ சென்னையில் அவங்க சுற்றுமாலாம் நான் போயிருக்கேன்.
ஆ.
இத்தனையும் என் கார் தான், அவங்க காரோட தான் என் கார் போகும். அந்த கான்வாய் கிளம்புற வேகத்துக்கு போகிற இதுக்கு நம்மளை காலி பண்ணிடுவாங்க. அந்த டிரைவர் ஒரு 2-3 தடவை போனேன். அதில் ஒரு தடவை வயசான டிரைவர் ஒருத்தர் வந்துட்டார், ஒரு வழி பண்ணிட்டார். லாஸ்ட்டில் அந்த கான்வாயில் போகிறவங்களாம் திட்டிட்டு போகிற அளவுக்கு வந்து, ஏன்னா அவரால் அந்த இதுக்கு ஈடு கொடுக்க முடியல. அப்புறம் போய் ஒரு இடம் போகிறோம் நிற்கிறோம் வச்சுக்கோங்க, நம்முடைய வேலை என்னென்னா இவங்க பேச ஆரம்பித்தோன்னா நம்ம கீழே இறங்கி என்ன ஏதுன்னு பார்ப்போம். அவர் செங்கோட்டையன் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருப்பார், அவர் தான் போட்டு கொடுப்பார். இறங்கி நின்று ஜனங்களோட ஜனங்கள் அப்படின்னு நின்றுட்டு இருப்பார், பேசிகிட்டு இருப்பார். நம்ம வந்து ஏதாவது ஜனங்க பேசுகிறாங்களா, ஏதாவது சின்ன சின்ன நிகழ்ச்சி ஏதாவது கவர் பண்ணுறதா நம்ம வேலை. ஏன்னா ஸ்பீச் ஒன்று தான் ஆகும், அதே டைப் தான். அது பண்ணிவிட்டு அவங்க இப்படி உக்காந்தோன்னே கான்வாய் கிளம்பிடும். நம்ம அதை முடிச்சு நம்ம எங்கே நிற்போம்னா ஓடி வந்து நம்ம காரில் ஏறணும், இல்லை முடிஞ்சது கதை. அந்த மாதிரி ஒரு இது. அதனால் இப்போ விஜய் போகிறாரு அப்படின்னா ஒவ்வொரு மணி துளியும் ரொம்ப முக்கியம். எங்கே போகணும், எங்கே தங்கணும், எங்கே பேசணும், எந்த கெஸ்ட் ஹவுஸ் தங்கணும், போகிற இடத்துல யாரை பார்க்கணும், இது எல்லாம் கிளியர் கட்டாக பண்ணி விடணும். அதனால் இருக்கலாம் நீங்கள் சொன்னபடி.
விஜய் அறிக்கை விட்ட உடனே கலாய்வுக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு சென்றிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு இரவு நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசும்போது, நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாருமே வந்து முதல்வர் கனவு காண்றாங்க, அதுக்காக எவ்வளோ உழைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கலாம் கொடுத்துலாம் பேசியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை?
அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அதுக்காக நேற்று கட்சி ஆரம்பித்தவங்க முதல்வர் காணக்கூடாதுன்னு இல்லை, அதற்காக எவ்வளோ உழைக்க வேண்டியிருக்குன்றார்ல, அந்த உழைப்பை செலுத்தணும், அதில் மாற்று கருத்து இல்லை. நேற்று கட்சி ஆரம்பிக்கிறவங்க நாளை கட்சி ஆரம்பிக்கிறவங்க கூட முதல்வர் கனவு காணலாம். இது ஜனநாயக நாடு, யாரும் முதல்வர் கனவு காணுறது உரிமை இருக்குது. ஏன் இப்போ இவருடைய மகன் இப்போ டெபுட்டி மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்கல்ல, இப்போ அடுத்து அவர் சிஎம் ஆவார்ல, இது யாருக்கும் பட்டயம் போட்டு கொடுக்கலையே. ஏன் திமுகவில் ஏன் துரைமுருகன் டெபுட்டி சிஎம் ஆகலை? ஏன் திமுகவில் கலைஞருக்கு பிறகு வேறு யாரும் சிஎம் வர முடியல? இங்கே மட்டும் சொல்லலை, மற்ற ஸ்டேட்லேயும் சொல்கிறேன். இவர்னா இவர், இவர் கற்றுது இவருன்னு ஏன் பட்டயம் போட்டு எதாவது எழுதி வச்சிருக்குதா? அதனால் இது ஜனநாயக நாடு, யாருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஒருவேளை நாளைக்கே விஜய் முதல்வர் ஆகிட்டாருன்னா, அவர் பையன் அரசியல் வராருன்னா அவரை நோக்கி சின்ன தளபதின்னு ஓடுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இது முதலாளித்துவ கட்சிகளில், முதலாளித்துவ நாடுகளில், முதலாளித்துவ அரசியலில் இதெல்லாம் சகஜம் ஜகஜம். அதனால் நீங்கள் யார் இவர் கனவு காணக்கூடாது, அவர் கனவு காணக்கூடாது யாரும் சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனால் அவர் ரெண்டாவது சொன்னார்ல, அது உண்மை. அதற்கான உழைப்பை செலுத்தணும். ஏன்னா வைகோ கூட கனவு கண்டார் சிஎம் ஆகணும்னு. ஆனால் அதுக்கான உழைப்பை தப்பாக கனவு கண்ட தப்பாக செலுத்தினார். அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா அடிபட்டு அப்படி இப்படி போய் இன்றைக்கி 5 எம்எல்ஏ 6 எம்எல்ஏ நின்றுட்டு இருக்காரு.
ஓகே.
அதனால் விஜய் அவருடைய கட்சி அதற்கான உழைப்பை சரியாக செலுத்தி அந்த வியூகத்தை சரியாக பண்ணாங்கன்னா இப்போ இல்லைனாலும் 2031க்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
என்ன கேட்டால் இப்போ இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் பார்க்குறது அனலைஸ், எப்போவுமே அனலைஸ் தான். இவர் விருப்பம் அவர் விருப்பம்லாம் கிடையாது. 2026 பயிற்சி, 2031 களம். அந்த பயிற்சியிலேயே நீங்கள் எவ்வளோ சாதிச்சு எவ்வளோ தேத்திக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அதை தான் முதல்வர் சொல்கிறாரு.
விஜய்கிட்ட ஸ்மார்ட் மூவ் இல்லாமல் ஸ்பீட் மூவ் வேணுங்கிறீங்க.
அதற்கான உழைப்பு ரொம்ப முக்கியன்றார்ல. அந்த உழைப்பு அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு செலுத்தணும். ஆனால் இந்த 26 ரொம்ப புத்திசாலித்தனமாக களமாடி தனக்கான ஒரு 50-60 எம்எல்ஏ இல்லை துணை முதல்வர் இந்த மாதிரி வர்ற மாதிரி களம் ஆடிட்டார்னா விஜயை அடித்து கொள்ளவே முடியாது.
ஓகே. 26ல் துணை முதல்வர் விஜய்.
வாய்ப்பு இருக்குது, யாரும் இல்லைன்னு சொன்னது. நாளைக்கே அதிமுகவோட கூட்டணி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை இவங்களும் அதிமுகவும் பாமக எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க. மெஜாரிட்டி ஏடிஎம்கே கிடைக்கல, ஒரு 90 இல்லை 100 சீட்டு வந்துட்டாங்க, 18 சீட்டு தேவைப்படுது. விஜய் கட்சி ஒரு 80-70 சீட் நின்று ஒரு 60 சீட்டு ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த 18 இவங்க கொடுத்தாங்கன்னா துணை முதல்வர், ஒரு 3-4 அமைச்சர்கள், எடுத்த உடனே நீங்கள் கவர்மெண்ட்டில் உட்காருவீங்க, ஒரு கோalition கவர்மெண்ட்டு.
முக்கிய இலாக்கா.
அப்படி உட்காரும் பொழுது உங்களுக்கு அதிகாரிகள், ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு, சல்யூட்டு எல்லாம் தெரியும். அதை வந்து பயன்படுத்தி நீங்கள் கட்சியை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக கீழே கொண்டு போனீங்கன்னா அதற்கு அடுத்த கட்டம் 2031 நாங்கள் தனித்து நிற்போம் அப்படின்னு கூட போகலாம்.
ஓகே.
உங்களை தனித்து நிற்க விடாமல் பார்த்துக்கிற வேலையை அதிமுகவும் பண்ணோம், திமுகவும் பண்ணோம்.
ஓகே.
அதனால் வந்து இது அரசியல், எல்லோருக்குமே அரசியல் இருக்குது, எல்லோருக்குமே ஆசை இருக்கிறது. அதனால் வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி
தவெக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தீநேல் இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகளுக்காக குடை வழங்கும் ஒரு நிகழ்வு வந்து முன்னெடுத்தார். ஆனால் இதற்கு காவல்துறை தரப்பில் வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் தடையை மீறி வந்து இவர் வந்து நிறைய இடங்களெல்லாம் சாலையோர வியாபாரிகளை சந்தித்து குடையெல்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு சிறந்த முன்னெடுப்பா?
கலா அரசியல்லாம் நாங்கள்லாம் இருந்திருக்கோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இது ஒரு நல்ல ஒரு மூவ், குட் மூவ் அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா சும்மா ஒரு லைட்டாக ஒரு விஜய் எழுதின கடிதத்தை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்ததுக்கே அந்த மகளிர் அணியினரை தவெக கைது பண்ணாங்க.
ஆம்.
அப்போ பார்க்க போன இவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. இதுதான் இந்த கவர்மெண்ட்டு. நீங்கள் தவெக வந்து ஒரு போஸ்ட் ஓட்டுறதோ கொடி கம்பத்து கூட போராட வேண்டியது இருக்குது. போஸ்டர் ஓட்டினாலே கிழிச்செறிகிற கதைலாம் இருக்குது. காவல்துறையே போஸ்டர் ஓட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல, இந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கு விழாக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க போல.
ம்.
கேட்டு இவங்க மறுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப கெடுபிடி காட்டுறாங்க டிவிக்கு.
கெடுபிடி காட்டினேன். அதுக்கப்புறம் தான் அவர் வந்துட்டார். இந்த கல அரசியலை தான் நான் வந்து சொல்கிறேன். இதை பண்ண பண்ண உங்களுக்கு மதிப்பு கூடும், மரியாதை கூடும். இன்றைக்கி டி நகரில் இருக்கிற சாலையோர வியாபாரிலாம் விஜயை வாழ்த்திக்கிட்டு இருப்பான். ஏன்னா வர்றது வெயில் காலம், உங்களுக்கு அந்த கொடை ரொம்ப முக்கியம். அதில் அந்த கொடையை விரித்து வச்சா அது வந்து நீங்கள் லைனாக யோசிச்சு பாருங்கள், அது ஒரு தவெக இது மாதிரி இருக்கும்.
எல்லாம் தவெக கலர்.
பாவம் அந்த இன்ஸ்பெக்டரு, பாவம் அவர் என்ன பண்ணுவார், தடையை மீறினோன்னா அவர் சொல்லி பார்க்குறாரு. அவர் தடுக்கலைன்னா அவருக்கும் சிக்கலாகிடும். ஏன்னா என்ன பண்ணீங்க நீங்கள் அப்படி இப்படின்னு பெரிய சிக்கலாகும். பாவம் அவருடைய இதை பார்க்குறாரு. ஆனால் அவர் அதை மீறி கொடுக்குறாரு பண்ணுறாருன்னா இப்போ அவர் மேலே வழக்கு போடுவாங்க. அந்த வழக்கை சந்திக்கணும். உங்கள்கிட்ட தான் வழக்கறிஞர் அணி இருக்குதே. தடையை மீறி குடையை கொடுத்தீர்களா? ஆமையா, நல்லது செய்யணும்னு கொடுத்தேன், சரி ரைட்டு, அப்படி இப்படி தான் போவோம். வேற என்ன, இதாங்க அரசியல். இது வந்து அடுத்து என்ன பண்ணணும், வேற ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்து புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பேசுங்க. இதான் உங்களுக்கு பொது கொள்கை பரப்பு செயலெல்லாம் இருக்காரு, பயங்கரமாக பேசுவார் அவர். வச்சு, ஏன்னா உங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவர், வச்சு செய்வார்.
ராஜ்மோகன்.
சிடி நிர்மல்குமார் அவர் பார்த்துக்குவார். அதை விட்டா இன்னும் ஒரு வழி பண்ணுவார். அப்போ பேசுங்க. இன்னும் பலர் நிர்வாகிகள் இருக்காங்க, இன்னும் யாரும் வரலையே களத்துக்கு.
ம்.
அதனால் இவங்க எல்லாம் வந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு. பொசியாளர் தலைமையில் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், சாதி வாரி கணக்கெடுப்பை அரசே நடத்து, வேறு மாதிரி போகும்ல. அவ்வளோதாங்க, ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. இறங்கியாச்சு இல்லை, இறங்கி போகணும். என்னை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்துடைய இந்த மூவ் பெஸ்ட்டு மூவ்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.